வணக்கம் நண்பர்களே. குபேர யோகம், ராஜயோகம் என்று கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த யோகத்தில் ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூணாம் இடத்துல ராகு, ஒன்பதாம் இடத்துல கேது இருப்பவங்களுக்கு தான். ஏன்னா மூணாம் இடத்துல ராகு இருந்து அந்த தசாபுத்தி நடக்கும்போது இந்த யோகங்கள்லாம் செயல்படுதுங்க. அவரவர்கள் சுய ஜாதகப்படி ராகு மூணில் வலுவாக அமர்ந்து அந்த யோகமுள்ள அமைப்பில் இருந்துருச்சுன்னா குப்பமேட்டில் இருக்கிறவங்க கூட கோபுர உச்சிக்கு செல்றதுண்டு. சிங்கிள் டீக்கு கஷ்டப்பட்டவங்க கூட இன்று பல கோடிகளுக்கு புரள்பவர்களாக இருக்கிறாங்க இந்த மூணில் ராகு உள்ளவங்க. பெரும்பாலான அதிகம் பேர் இந்த 3, 6, 11 ராகு இருப்பவர்கள் தான் இந்த கோடீஸ்வரர்களாகவும் ஒரு நல்ல ஒரு குபேர யோகக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பில் இருக்கிறாங்க. இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து பார்த்திங்கன்னா 3ல் ராகு 9ல் கேது உங்கள் சுய ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா எப்படிப்பட்ட பலன்கள் அமையும் என்பதை இப்போ பார்ப்போம். ஏற்கனவே லக்ன ராகு, 2ல் ராகு இதெல்லாம் நம்ம ஏற்கனவே 2 வீடியோ இதை பற்றி சம்மந்தமாக போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. மூன்றாம் இடம் என்பது 3ல் ராகு இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் சுயஜாதகத்தில் 3ல் ராகு இருக்கும்போது மூன்றாம் இடம் தைரியம், வீரியம், தகவல் தொடர்பு, முயற்சி ஸ்தானம், வெற்றி பெறக்கூடிய தன்மை, சகோதர ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தில் ராகு இருக்கும்போது எல்லா வகையான முன்னேற்றம் உண்டு. ஆனால் சகோதர ஸ்தானத்தை மட்டும் கொஞ்சம் வீக்காக கொடுக்கும். ஏன்னா 3ல் ராகு இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆண் சகோதரர்கள் அவ்வளவாக இருக்க மாட்டாங்க, பெண் சகோதரர்கள் தான் உண்டு. நல்ல ஒரு தைரியசாலியாக இருப்பாங்க, எதையும் தாங்கும் எதையும் படைத்தவர்களாக இருப்பாங்க. பிரயாணங்களை டிராவல்ஸை ரொம்ப விரும்புவாங்க. பண வருவாய் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு தாயாருக்கு மருத்துவ செலவு இதெல்லாம் ஏற்படும். காது பிரச்சனை ஏற்படலாம். முக்கியமாக வலது காது பிரச்சனை ஏற்படலாம். முக்கியமாக கழுத்தில் வந்து பார்த்திங்கன்னா மறு மச்சம், இது தழும்பு ஏதேனும் இந்த 3ல் ராகு இருக்கிறவங்களுக்கு உண்டுங்க. அதே மாதிரி முன்னோர்களில் கடன் உண்டு. அதே மாதிரி உடன்பிறப்புகள் ஆண் சகோதரர்கள் இருக்க மாட்டாங்க. அப்படி ஒருவேளை இருந்தால் அவங்களால் நோ யூஸ். பொதுவாக கூச்ச சுபாவம் அதிகம் இருக்குங்க. பலரின் முன்னிலையில் பேச தயங்கக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க. பெரும்பாலும் ராகு தசை புத்திகள் வந்து திடீர் முன்னேற்றம், லக்ஸுரி லைஃபு, நல்ல வீடு, வண்டி, வாகனம் என அனைத்து செல்வாக்கும் ஏற்படுத்தி தருகிறது இந்த ராகு தசையில். அது நல்ல அமைப்பில் உட்காந்துட்டா சுக கிரகங்கள் பார்வை, சுபஸ்தானத்திலிருந்து யோகியாகவோ அல்லது அந்த லக்னத்துக்கு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகமாக ராகு இருக்கும்போது மிக அற்புதமான ஒரு ஜாக்பாட்டை அள்ளி தந்துடும். விலை உயர்ந்த வாகனங்கள் அமையும், தொட்ட காரியங்கள்லாம் சக்ஸஸ் ஆகும். ஏதோ ஒரு மூலையில் ஒரு தெருவில் நடனம் ஆடிக்கிட்டோ அல்லது டான்ஸு அல்லது இந்த சிங்கர் பாடிக்கிட்டோ இந்த மாதிரி ஒரு யாருக்கு தெரியாமல் ஒரு கிராமப்புறத்துலையோ இல்லை ஒரு மூலையில் இருந்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு மிகப்பெரிய சினிமா நட்சத்திரங்களாக்குறதுல வந்து இந்த 3ல் ராகு வந்து மிக அற்புதமான ஒரு பங்கு வகிக்கிறதுங்க. சிறு பிள்ளைகளாக இருக்கும்போதே தெரியாது இதெல்லாம். ஒரு 25 வயசுக்கு மேலே ராகு தசை வந்து அந்த ராகு யோகம் தரும் நிலையில் இருந்துச்சுன்னா அந்த ஜாதகர் மிக பெரிய ஒரு யோகசாலியாகவே வந்துடுறாருங்க. ஏனெனில் இந்த ராகு 3ல் இருக்கிறவங்களுக்கு, 6ல் இருக்கிறவங்களுக்கு, 11ல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 30% எஃபோர்ட் போட்டால் போதும், மீதி 70% இயற்கையாகவே ராகு பகவான் தூக்கி தந்துடுவார். ராகுவே நல்லா கொட்டி தருவார். மிக மிக பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்குறதுல, இந்த சாதனைகள் செய்கிறதுலையும் எல்லாத்துலேயும் உருவாக்குறதுலையும் இந்த ராகு பகவானுக்கு அவ்வளவு மதிப்பு உண்டுங்க, அவ்வளவு பவர் உண்டு. மற்றவர்களை ஆச்சரியப்படுத்தக்கூடிய வகையில் படபடன்னு முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்பில் இந்த ராகு தசையில் அமையும். ஒரு சிலர் வந்து 18 வருட ராகு காலத்தில் சம்பாதிச்சதை அடுத்த குரு திசைகளை இழக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அப்படிங்கிறதுனால நிறையா பேர் ரொம்ப விவேகமாக சொத்தெல்லாம் வேறு மனைவி பெயர்லேயோ இல்லை குழந்தைகள் பெயர்லேயோ மாற்றுறது, இந்த மாதிரி நிறைய புத்திசாலித்தனமாக நடந்துக்கிறவங்களும் உண்டு. ஒரு சில ஜாதக அமைப்பு அப்படி இருக்கும். நல்ல மகிழ்ச்சியுடன் அழகான மனைவியுடனும் அன்பான குழந்தைகளுடனும் அரசனுக்கு நிகராக வாழக்கூடிய அமைப்பு வந்து இந்த 3ல் ராகு இருக்கும்போது கொடுக்குங்க. செய்கிற தொழில் எல்லாத்துலேயும் சக்ஸஸ் ஆகும். விவசாயத்தில் நல்ல லாபம் உண்டு. வெளிநாட்டு யோகம் உண்டு. வெளிநாட்டில் வசிக்கக்கூடிய நம் மக்களுக்கு வந்து நிறைய ஒரு ப்ரொமோஷன், எக்ரிமெண்ட் இதெல்லாம் கிடைக்கும். 3ல் ராகு இருக்கிறவங்களுக்கு நல்ல ப்ளஸ் பாயிண்ட்டு. பொதுவாக 3ல் உள்ள ராகு அனைத்து வகையிலும் நன்மைகளை தரும் அப்படிங்கிறதுல எந்த அளவுக்கு மாற்று கருத்தே கிடையாது. 9ல் உள்ள கேது என்ன செய்வாருங்கிறத அடுத்து பார்ப்போம். 9ல் கேது இருந்துச்சுனாவே தந்தையார் வர்க்கம் வந்து பாதிப்பு தருங்க. ராகு வந்து நல்லா கொடுப்பார், கேதுங்கிறது வந்து இருக்கிற இடத்த கெடுப்பார். 9 அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பாக்கியஸ்தானம். அந்த பாக்கியங்கள் கிடைக்கிறதுக்கு தடங்களை ஏற்படுத்திக்கிட்டே இருப்பார் இந்த 9ல் உள்ள கேது. ஆனால் அதோட தசை வரணும், அதை பற்றி நீங்கள் பயப்பட வேண்டாம். 9ல் கேது இருக்குது, ராகு இருக்கும்போது நல்லா கொடுக்குறாரு, கேது எப்படி கெடுக்காரு, இது எப்படி ரூல்ஸ் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். 9ல் கேது இருந்து அந்த திசை வரணும். ஒரு சிலருக்கு வராமே போயிடும். அந்த திசை வரும்போது தான் நமக்கு பாதிப்பு கொடுக்கும். தந்தையினர் வர்க்கம் வந்து பாதிப்பு கொடுக்கும். ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும் தந்தையோட. அதே மாதிரி ரகசியங்களை காப்பாற்றக்கூடிய அமைப்பு இருக்கும். வாக்கு வன்மையெல்லாம் உண்டு. பாக்கியங்கள் தடங்கள் ஏற்படுங்க.
அது கேது தசை நடக்கும்போது தான். அதே மாதிரி 9ல் உள்ள கேது தசை நடக்கும்போது பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்சிமம் தங்கு தடை, ஏமாற்றங்கள், சொந்த பந்தங்கள் ஏமாற்றம், இந்த சொந்தக்காரங்கள் எவ்வளோ செஞ்சாலும் நல்ல பேர் வாங்க முடியாது, இந்த மாதிரி அமைப்பு, சிரமங்கள் நிறைய தரும், தெய்வ நம்பிக்கை குறைவுபடும், முக்கியமாக தெய்வங்களுடைய அனுகிரகங்கள் வந்து கிடைக்காது. சிலர் வந்து பார்த்திங்கன்னா நாத்திகம் பேசுவாங்க. இந்த 9ல் கேது இருக்கிறவங்களுக்கு ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா கடவுளே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களாகவும் இருப்பாங்க. அதே மாதிரி எளிய வாழ்வு வாழ்கிறதில் இவங்களை மிஞ்சி யாரும் இருக்க முடியாது. சிம்பிளாக இருப்பாங்க, ரொம்ப சிம்பிளாக இருப்பாங்க. அதே மாதிரி பாக்கியங்களை 9ஆம் இடம்ங்கிறது வந்து பாக்கியங்களை அனுபவிக்கும் வலிமை வேண்டும் இல்லையா? உதாரணமாக ராபிள் டிக்கெட்டு, டோட்டோ 4D இந்த மாதிரி லாட்ரி சீட்டு வாங்குறோம்னா அதில் கோடி விழுந்துச்சுன்னா அதை தாங்கக்கூடிய சக்தி வேணும் இல்லையா? அந்த சக்தியை வந்து 9ல் உள்ள கேது வந்து கொடுக்காது. அதை அப்படியே வாங்கி தானம் தர்மம் கூட கொடுத்துருவாங்க, வச்சு காப்பாற்ற மாட்டாங்க. அந்த மாதிரி லாட்டரி யோகம், குபேர யோகம், திடீர் அதிர்ஷ்டம் இதெல்லாம் வந்துச்சுன்னா இவங்களால் காப்பாற்ற முடியாது. அந்த அளவுக்கு அந்த சக்தி இருக்காது அவங்களுக்கு, மனசக்தி இருக்காது, இது இருக்காது. எப்பயுமே சிம்பிளாக விரும்புவாங்க. அப்போ கடவுளும் பார்த்து இவங்களுக்கெல்லாம் கொடுத்து என்ன செய்ய பிரயோஜனம் இருக்காது இல்லையா? அந்த மாதிரி 9ல் கேது இருந்து அந்த தசை நடக்கும்போது, அதே சமயம் 3ல் ராகு இருக்கும்போது அந்த தசை நடக்கும்போது லாட்டரி யோகம் உண்டு. இதுதான் ஒரு முக்கியமான பாயிண்ட். 3ல் ராகு இருந்து அந்த தசை நடக்கும்போது நீங்கள் லாட்டரி டிக்கெட்டோ இல்லை திடீர் அதிர்ஷ்டங்களோ இல்லை அந்த 3ல் ராகு இருக்கும்போது சொத்து, ஏதேனும் பூர்வீக சொத்து இல்லை ஏதேனும் ஒரு வகையில் ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய அளவு தொழிலையாச்சும் நீங்கள் நல்லா போயிட்டுருப்பீங்க, திடீர்னு கான்ட்ராக்ட் கிடைக்கும், இல்லை ஒரு ரியல் எஸ்டேட்டில் டப்புன்னு லாபம் இருக்கும். இந்த மாதிரி ஆளுகள்லாம் நிறைய பார்த்துருக்கேன் நான். சிம்பிளாக இருந்திருப்பாங்க, சிங்கிள் டீ கூட கஷ்டப்பட்டிருப்பாங்க, திடீர்னு ரியல் எஸ்டேட் பண்ணுறாங்க, திடீர்னு 10 கோடி 20 கோடிக்கு அதிபதி ஆகிறாங்க. இதெல்லாம் இந்த ராகு தான் செய்கிற வேலை. அதே மாதிரி ரியல் எஸ்டேட்னா ரியல் எஸ்டேட் மட்டும் கிடையாது, தொழில்லையே கூட திடீர்னு ஒரு ஜின்னிங் ஃபேக்ட்ரியோ இல்லை வில்லோ ஃபேக்ட்ரியோ தான் வச்சுருப்பாங்க, திடீர்னு டாப்புக்கு போயிடுவாங்க. ஸோ இது பூராமே இந்த 3ல் உள்ள ராகு செய்யும். ஆனால் 9 உள்ள கேது வந்து அந்த தசை நடக்கும்போது தடுக்கும். எத்தனையோ பேர் கழிவு வியாபாரம் பண்ணுவாங்க, பஞ்சாக இருந்தாலும் சரி, இரும்பாக இருந்தாலும் சரி, எந்த கழிவுனாலும் சரி வியாபாரம் பண்ணுவாங்க. திடீர்னு அவங்களுக்கு அடித்தது பாருங்கள், யோகம் மாதிரி அடிக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த 9ல் கேது இருப்பவங்களுக்கு வந்து முன்கோபம் ஜாஸ்தியாக இருக்கும். சுற்றி உள்ளவர்களால் எல்லாமே பார்த்தீங்கன்னா இவங்களை சுற்றி கௌரவம் உள்ளவங்களாக தான் இருப்பாங்க சிலருக்கு. அதுமாதிரி தந்தையுடன் சரியான இணக்கம் இருக்காதுங்க. அப்பா கூட சரியான இணக்கம் இருக்காது. ஜாதகரால் தந்தைக்கு கூட சில நஷ்டங்கள் ஏற்படலாம். இந்த ராகுக்கு இந்த தசை நடக்கும்போது, அதாவது 3ல் ராகுவும் 9ல் கேதும் இருந்து அந்த தசாபுத்தி நடக்கும்போது எந்த பாதிப்பும் உங்களுக்கு ஏற்படாமல் இருக்கிறதுக்கு துர்க்கை அம்மனை வழிபடலாங்க. அதே மாதிரி காளிகம்பாள் வழிபாடு சூப்பராக இருக்கும். புலி மேல் அமர்ந்திருக்கக்கூடிய தெய்வங்கள் அனைத்தையும் நீங்கள் வணங்கலாம். மகாலட்சுமி தாயாரை வணங்கும்போது நல்ல ஒரு யோகமான திசையாக நடைபெறும் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.